இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு நாகர்கோவில் டு திருநெல்வேலி பைபாஸ் ரோட்ல தேரைக்கால் புதூர்ல SREE KRISHNA FOUNDATION இன் பெருமாள் நகர் லேஅவுட்ல தான் அமைஞ்சிருக்கு. 30க்கு 42ங்கிற பிளாட் டைமென்ஷன்ல சவுத் ஃபேசிங் பார்த்து அமைஞ்சிருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான 2 BHK compact house தான் பார்க்க போறோம். 4.8 சென்ட் லேண்ட் ஏரியால 1253 ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அழகா இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டை ஒரு அழகான கான்டெம்பரரி ஸ்டைல் எலிவேஷனோட பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. கேட்டை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது 17க்கு 13 சைஸ்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுத்தி காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கிற டோர்ஸ், விண்டோஸ் எல்லாமே டீக் வுட்லயும் மலேசியன் வேங்கையிலையும் அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் அழகான டிசைன் ஒர்க்ல டீக் வுட்ல ரெடி பண்ணிருக்காங்க. மெயின் டோரை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது 17க்கு 18 சைஸ்ல ஸ்பேஷியஸான லிவிங் ரூம் அமைச்சிருக்காங்க. ஹால், 2 பெட்ரூம், கிச்சன் வர மாதிரி வீட்டோட பிளான் ரெடி பண்ணிருக்காங்க. வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர்ல 10க்கு 9ன்ற சைஸ்ல கிச்சன் அமைச்சிருக்காங்க. வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர்ல 10க்கு 10 சைஸ்ல காம்பாக்டான கிட்ஸோட பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஸ்பேஷியஸான 12க்கு 17 சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் செட்டப் பண்ணி கொடுத்திருக்காங்க. பெட்ரூமோட பாத்ரூம் 7க்கு 10 சைஸ்ல வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. இதோட 4க்கு 10ன்ற சைஸ்ல காமன் டாய்லெட்டும் அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்ல டெரஸ் போறதுக்கான ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. டெரஸோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக பைப் லைனும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வீட்டோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக 5000 லிட்டர் கெப்பாசிட்டில சம்ப் அமைச்சிருக்காங்க. வீட்டை பத்தின டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல அவைலபிளா இருக்கு. மேலும் தொடர்புக்கு 9894239718 மற்றும் 9843962999.